ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து ஷூட் போயிட்டுருக்கு இல்லையா, நைட் ஷூட் போயிட்டுருக்கு. அதில் வந்துட்டு காவேரி கண்டிப்பாக வந்து ஹாஸ்பிட்டல் வராங்க. விஜய் அங்கே தான் இருக்கார். குமரனும் நிவீனும் போய் பார்த்துட்டு சொல்கிறாங்க, என்ன இங்கேயே இருக்கீங்க அப்படின்னு. வா, இந்த மாதிரி சுச்சுவேஷன் கூட யாரோ யாராவது ஒருத்தவங்க இருக்கணுங்கிறாங்க, நான் வீட்டுக்கு கூட போக முடியல அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறப்போ குமரன் சொல்கிறாரு, ப்ரோ நான் இருக்கேன் ப்ரோ, நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னோடனே சரிங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு குமரன் இருக்கிறார் வீட்டில் ஹாஸ்பிட்டலில். அப்போ வந்து விஜய் வந்து காவேரி என்ன நினச்சிட்டு போல தெரியல அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட தான் வந்து காவேரியை பற்றி நிவி குமரன்கிட்ட சொல்லும்போது நீங்கள் காவேரியை போய் பார்த்துட்டு வாங்க ப்ரோ அப்படின்னு அனுப்பி வச்சிடறாரு. வீட்டுக்கு வராங்க. வந்து காவேரியை சேர்த்து கூட்டிகிட்டு தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு விஜய். காவேரி இந்த மாதிரி அவளை அங்கேயே தங்க சொல்லிட்டாங்க வெண்ணிலாவை, ரொம்ப முடியல, அதனால நான் வீட்டுக்கு வர முடியல, மண் என்னை வந்து மன்னிச்சிரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா வந்து விஜய் வந்து சொல்லிட்டு காவேரியை வந்து அழைச்சிட்டு போகிறாரு வீட்டுக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போய் காவேரியும் ரெண்டு பேருமே சேர்ந்து சேர்ந்து அங்கே வெண்ணிலாவை பார்க்குறாங்க. அது காவேரி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நம்ம எல்லாமே வந்து விகா ஃபேன்ஸ் எல்லாமே வந்துட்டு காவேரியை பிரிச்சிருவாங்க, வீட்டை விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா. அதனால வந்து இப்போ கதையே வேறு மாதிரி இருக்குது, எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதே கணிக்க முடியல. ஆனால் காவேரியும் விஜயும் பிரியாமல் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் அதவே போதும் அப்படிங்கிறத விகா ஃபேன்ஸோட ரிக்வஸ்ட்டாக இருக்குது. சூப்பர் காவேரி ஹாஸ்பிட்டல் போகிறீங்க அப்படிங்கிறத விஜய் வந்து எப்போவுமே வந்து காவேரி நினப்பில் தான் இருக்கார், காவேரி விஜய் நினப்பில் இருக்கிறாங்க. ஆனால் வெளிப்படுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க இல்லையா, அதனால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு இடத்துல இருந்தாங்க. இப்போ குமரன் போய் அங்கே போய் நல்லது பண்ணியிருக்காங்க. குமரனும் கா கங்காவும் காவேரியோட லைஃப்பில் நிஜமாவே வந்து இந்த இடத்துல வந்து அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க ரெண்டு பேருக்குமே எப்பயுமே வந்து thank பண்ணணும். இப்போ ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படின்னா அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, அதுலேருந்து நம்ம அவங்கள எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாலே வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத. ஆனால் செம்ம சூப்பரு, பயங்கரமாக வந்து அசத்தி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு க குமரனும் கங்காவும். அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து காவேரி விஜயை வந்து பேச வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறாங்க அப்படிங்கிறது.